தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம்.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. தளபதி மேல வந்த விமர்சனம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பாத்தீங்கன்னா, அதாவது தளபதி வந்து அவர் போட்டோ எடுக்கும்போது மேல வந்து கை போடுறதும், ஸோ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவர் மேல நிறைய விமர்சனம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மேல வந்த விமர்சனம் பாத்தீங்கன்னா, தளபதி வந்து எப்பவும் போல அவர் சைலண்டா இருந்தாலும், அவர் வேலையை அவர் பார்த்தாலும், யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கான பதில் வந்து மக்களே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, தளபதிக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, கட்சி வரதா இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், இப்போ அவரை பத்தி பேசுற எல்லா விஷயத்துக்கும் சரி, அவர் மேல வர எல்லா விமர்சனமும் சரி, மக்களாவே நேரடியா வந்து பதில் சொல்றாங்க. அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து சொல்ற விஷயம் பாத்தீங்கன்னா, அதாவது அவர் வந்து நான் ஒரு ஒரு அப்பா சனத்தை பாக்குறேன், அண்ணன் சனத்தை பாக்குறேன், ஆஹ் மாமா சார்ந்து பாக்குறேன். சோ இது வந்து எனக்கு ஒரு தப்பா கிடையாது. சோ இதை பத்தி பேசுற நீங்க தான் வந்து தப்பா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஒருத்தர் வந்து நல்லது செய்யறாங்க அப்படின்னாலே பிரச்சனை தான். அதுவும் வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட ரொம்ப நெருங்குறாங்க அப்படின்னா சொல்ல தேவையில்ல. சோ இந்த அளவுக்கு வந்து தளபதி மேல ஃபேன்ஸ் அப்படின்ட்டு தவிர்த்து நம்ம வீட்டு பையன், நம்ம வீட்டு அண்ணன், நம்ம வீட்டு மாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு தளபதி வந்து அந்த அளவு ஒரு பாண்டிங் வச்சிருக்காங்க. சோ அதாவது ஒரு அரசியல் அப்படி வந்தாலே பேர் கெட்டு போயிடும், அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வேற மாதிரி திரும்பிடும். ஸோ அந்த மாதிரி வந்து தளபதி வந்து அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா, இப்போ இவங்க பேசுற ஆஹ் விஷயங்களா இருக்கட்டும், இல்ல பெரியவங்க வந்து சின்னவங்க எல்லாருக்குமே வந்து அந்த சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.